வாழ்வோம் வாழி. நெற்றி போட்டில் நீங்கள் உருவத்தை வைக்கணும்னு சொன்ன காரணம், குரல் கேட்பதை விட குரல்ல கூட நீங்க என்ன கான்சன்ட்ரேஷன் பண்ணாலும் உங்க கற்பனைக்கு தான் விரியும். ஆனா அதே இது நான் பேசுறத நேர்ல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த வீடியோ உங்களுக்கு கிடைச்சது, முகம் கிடைச்சது, அந்த லிப் வைப்ரேஷன்ஸ் தெரிஞ்சதுன்னா இந்த பதிவு. அதனாலதான் மனதுல வந்து உருவத்தை பதிச்சு வச்சுக்கணும்னு சொல்றோம். தெய்வங்களுக்கு எல்லாம் உருவம் கொடுக்க காரணம் அதுதான். முருகருக்கு, அம்பாளுக்கு, சிவனுக்கு, பார்வதிக்கு, ஆஞ்சநேயருக்கு, ராமருக்கு, கிருஷ்ணருக்குன்னு உருவம் கொடுக்க காரணம் அது. உருவம் தான் நம்மளை முதலில் ஆட்கொள்ளும். புரியுதுங்களா? அப்ப அந்த உருவம் உள்ள வந்துடுதுன்னா உங்களுடைய அந்த விஷுவல் டேஸ்ட் மாறிடும். அதுக்குதான் நான் முதல் இந்த தியானம் ஆரம்பிக்கும் போது ஆரம்பத்திலேயே சொன்னது வந்து, என்னுடைய சின்ன படத்தை ஒன்று கொடுத்து இதை வந்து நீ தியானம் பண்ணு. எப்பவுமே அதான் சரி, எப்பவுமே அதான். என் உருவத்தை நீங்கள் என்ன பண்ணணும், பதித்து வைத்துக் கொள்ளுங்க. எங்க நெற்றி பொட்டு. அது பதியது வரை இந்த போட்டோவை பாக்கெட்லயோ பஸ்லயோ வச்சு எப்பவும் புரியும். அப்படி மறக்கிற மாதிரியே நினைவு வரலன்னா அந்த படத்தை எடுத்து ஒரு தடவை பாக்குறீங்க, அந்த முகத்தை அப்படி கண்ணை பொத்திங்க, உள்ள பாத்தீங்க. பிராக்டிஸ் பண்ண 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 அதுதான் நான் அது சொன்னேன். அங்க வந்து கம்யம் எதுன்னு சொன்னா நம்பிக்கை. இறைவன் என் கூடயே இருக்கிறார், இறைவன் என் கூடயே இருக்கிறார். அந்த நம்பிக்கையோட அந்த படத்தை பார்த்து உள்ள வச்சீங்கன்னா நீங்க எவ்வளவு ஆர்வத்தோட நீங்க பண்றீங்களோ அவ்வளவு பலன் வரும். நான் உங்கள் மத்தியில் வாசம் செய்கிறேன், அன்பு கண்களை கொண்டு என்னை தரிசி. ஆறு வாரத்தை அப்புறப்படுத்தினால் மட்டுமே நீங்கள் அமைதி. ஒரு வாரம் போதும், உங்களை அப்படியே தியானத்துல அப்படி மேல கொண்டு போயிடும். அப்ப இந்த காட்சி கிடைச்சிச்சுன்னா உங்களுக்கு திரிகால லோக தரிசனமும் கிடைச்சிடும். இப்ப நமக்கு என்ன வேணும்னா, நடக்க போறது தெரியறதுக்கு முன்னாடி நடந்தது தெரியும். அதான் அந்த தெளிவினோட பலன். நடந்தது தெரிஞ்சாதான் நடக்க போறதை இதை ஒட்டி நீங்க வந்து கம்பேர் பண்ண முடியும். நடந்தது தெரியலன்னு நடக்க போறதை நீங்க அசியூம் பண்ணவே முடியாது. ஒரு ஆக்சிடென்ட் தான். இதை நீங்க நடந்ததை பாக்குறீங்க. ஒரு பைக்கும் ஒரு பஸ்ஸும் மோதுது, பஸ் மோதி பைக் அப்படி தூக்கிட்டு வீசுது, அவன் அங்க போய் பறந்து போய் விழுறான், அவ்வளவுதான். பாத்தீங்க, இது பதிஞ்சு இருக்குது. இப்ப ஆக்சிடென்ட் தான் சொன்ன உடனே அந்த விஷுவல் வந்துடும்.
இப்ப அந்த விஷுவல் உங்கள்கிட்ட பழையது இல்லைன்னு வச்சுக்கலாம். இப்ப ஒருத்தர் சொல்றான் ஆக்சிடென்டா பஸ்ஸும் பைக்கும் அப்படியா ஆர்டினரியா கேட்போம். அதுல ஒரு பெரிய இம்ப்ரெஷன்ஸ் இருக்காது, பகிர்னஸ் வரா இல்லையா? பதிவு வேணும். யாரை பார்த்தாலும் பிடிக்கணும்னா அப்படியே மனசுல பதிய வைங்க. மனசுக்குள்ள போனா அது நிறைய கிரியைகளை பண்ணும். வேண்டியவங்களை வேண்டாதவங்கள மனசுக்குள்ள ஏத்திடாதீங்க, அது குறைச்சல் பண்ணும். எப்ப மனசுக்குள்ள வச்சு ஒரே ஒரியாவும் சிக்கலாவும் இருந்ததுன்னா அது தூக்கி வெளியே போட்டுருங்க. புரியுதா? அதுக்குதான் தியானத்துக்கு நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தது. முதல் ஸ்டேஜ் வந்து உருவநிலை, ரெண்டாவது ஸ்டேஜ் வந்து உங்களுக்கு தனி மந்திரம். ஏன்னா என் நாமத்தையும் நீங்க வச்சுக்கிட்டு இருக்க முடியாது, தெரியாது உங்களுக்கு. இறைவன் சொல்லலாம், சாமிங்களாம் ஐயாங்களாம் ஏதாவது சொல்லலாம். ஒவ்வொரு காலத்துல ஒரு நேரத்துல ஒரு பேர் இருக்கும். இது அப்பப்ப வச்சுக்கிட்டது. ஆனா இந்த உருவம் என்னுடைய மூன்று பிறவியிலும் ஒரே உருவம் தான். அதனால இதை வைக்கிற பொழுது அதுக்கு பலம் கூடும். அப்ப இந்த உருவத்தை பதித்து கொண்டு உங்களுடைய நினைவு சீசுவதற்கு உங்க தனி மந்திரத்தை சொல்லணும். அவ்வளவு. இதற்கு என்ன தேவைன்னா நம்பிக்கை தேவை. அப்ப ஞான பயணத்தில் ஆதாரமாக இருப்பது நம்பிக்கை. அந்த ஆதாரத்திற்கு கை கொடுப்பது குரு இல்லையா? உருவம். அப்ப அந்த உருவத்தை நீங்கள் உள்ளே கொண்டு வந்த பிறகு உங்களுடைய ஸ்கிரீன் போர்டு ஓபன் ஆகும். ஸ்கிரீன் போர்டு வந்துச்சுன்னா கடந்த காலம், நடக்கிற காலம், இனி நடக்கும் காலம், திரிகால தரிசனம் வந்து. அப்ப முக்காலமும் உங்களுக்கு தெரிகிற பொழுது, மூன்று காலமும் உங்களுக்கு தெரிகிற பொழுது பயம் வருமா? வாழ்க்கையை பத்தி சிந்தனையே வராது. இப்ப அப்படி இல்லை. நமக்கு 24 மணி நேரத்துல 24 மணி நேரத்துக்கு மேலேயும் வாழ்க்கையை தான் சிந்திச்சுக்கிட்டே இருக்கிறோம். ஆனா இதுதான் வாழ்க்கைன்னு தெரிஞ்ச பிறகு அதை சிந்திக்க மாட்டீங்க. எதை சிந்திப்பீங்கன்னா இறையை மட்டும் சிந்திப்பீங்க. இப்ப இறையை மட்டும் சிந்திக்கிறதுக்கு முடியவில்லை, இதுதான் உண்மை. அதனாலதான் ஆற்றல் உங்களுக்கு பட்டுன்னு வரமாட்டேன். இப்ப நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். காடி ஓட்டிட்டே போறீங்க, உங்களுக்கு ரூட்டு சரியா தெரியலன்னு வச்சுங்களேன். காடி ஒரு பக்கம் ஓட்டிக்கிட்டே இருந்தாலும் சிந்தனை என்ன பண்ணும்? ரைட்டை பார்க்கும், லெப்ட்ல பார்க்கும், போர்டு இருக்கான்னு பார்க்கும் இல்லையா? நம்ம போற ரூட்டு சரிதானான்னு பார்க்கும். அவங்க ஒரு டேர்னிங் சொன்னாங்களே, டேர்னிங்ல சொல்லி போகணுமே, ஏறணுமே, இதே தான். அவ கூட இருக்கிறவங்கள்ட்ட பேசினா கூட மைண்ட் இதுல தான் ஓடும், வேற சிந்தனை வராது, ஃப்ரீனஸ் இருக்காது. இப்ப ரூட் உங்களுக்கு தெரிஞ்ச ரூட், அடிக்கடி நீங்க இந்த ரூட்டை தான் உங்க வீட்டுக்கு போவீங்கன்னு சொன்னா ஏறி உட்கார்ந்துட்டா அது பாட்டுக்கு போகும்.
இப்ப உங்க சிந்தனை, நீங்க எதையும் நினைச்சிட்டே போகலாம், பாட்டு பாடிட்டு போகலாம், எதுவும் பண்ணிட்டு போகலாம். ஆனா ரூட்டு கரெக்டா. அந்த காலத்துல இந்த மாடை வந்து சூடடிக்கிறதுக்காக வைக்கோல் எல்லாம் ஏத்திட்டு மாட்டு வண்டியில நல்லா பார்த்துருக்கேன். வைக்கோல் ஏத்திட்டு மாட்டு வண்டி வரும். அது எப்ப நைட்ல அங்க அறுத்து களத்துல வச்சிருப்பாங்க வயல்ல. அதை ஏற்றி விட்டாச்சுன்னா இங்க தோட்டத்துல களத்துல கொண்டு இறக்கணும். ரொம்ப தொலையா இருக்கும், ஒரு 5 கிலோமீட்டர் 6 கிலோமீட்டர்லாம் இருக்கும். வயல் அங்க இருக்கும், வீடு இங்க இருக்கும். அப்படியே அந்த மாடு வரும். மாட்டை ஓட்டிட்டு வரக்கூடியவங்க அது அப்படியே, ஏன்னா நைட் இல்ல, அவன் மாட்டு ஓட்டக்கூடியவன் அப்படியே வண்டியில உட்கார்ந்து சார்ஜ் படுத்து தூங்கிடுவான். ஆனா மாடு வரிசையா வரும், ஒரு 6-7 மாடு வண்டி வரும். ஒரு மாட்டுக்கு ஒரு வண்டிக்கு 2 மாடு கட்டியிருப்பாங்க. அப்படியே கரெக்டா அப்படியே பாலத்துல ஏறி இறங்கி சந்தில போய் போய் சுத்தி இந்த தோட்டத்து வாசல்ல வந்து கரெக்டா இங்க வாட்ச்மேன் போட்டிருப்பாங்க. மாடு வந்தோம்னா அவன் ஓடி போய் அந்த களத்துல இருக்கக்கூடிய அந்த கேட்டை பெருசா திறப்பான், வரும் உள்ள வந்து. அப்புறம் அப்பதான் இவன் எந்திரிப்பான் வண்டி உட்காருவான். ஏன்னா அவனுக்கு அந்த மாடு நடந்து வண்டி ஓட்டிட்டு வரும்போது கீழே வெயில் தொங்க போட்டிருப்பான், மணி அடிச்சுக்கிட்டே இருப்பான். இப்ப மணி சேர்த்த நின்னோன்னு அவனுக்கு முழிக்கும், பார்த்தா கரெக்டா தோட்டம். இப்ப இந்த மாட்டுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு விஷுவல் இருக்குது, இங்க வரக்கூடிய வழி ஏற்கனவே அது பதிந்து விட்டது, அதனால அது பயப்படல. அந்த வண்டிக்காரனும் இதை பத்தி சிந்திக்கவே இல்லை, ஏன்னா ரூட்டு பக்காவா தெரியுங்கிற பொழுது. அதே மாதிரிதான் நமக்கும் நம்ம வாழ்க்கையினுடைய ரூட்டு தெரிஞ்சிச்சுன்னா 100% பயம் போயிடும், தேவையில்லாத சிந்தனைகள் எல்லாம் போயிடும். ஒருத்தனுக்கு வந்து சும்மா சொல்றேன், அவனுக்கு 5 நாள் எனி டைம் 5 நாள் வரை வாழ்வான். 5வது நாள் சனிக்கிழமை காலையில தான் அவன் ஒரு 10 மணிக்கு தான் சாவ போறான் அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா, அது வரை இந்த சாப்பாடு வாங்கணும் அது வாங்கணும் இது ஒண்ணு, ஏன்னா அதான் கிடைச்சிட்டு இருக்குமே, எது சாப்பிடணும் அது வந்துடும். என்ன ட்ரெஸ் உடுப்போமோ உடுத்துருவான், எல்லாம் பண்ணிடுவான், எதையுமே பார்க்க மாட்டான், ரொட்டீனா லைஃப் போட்டுக்கிட்டே இருப்பான். பட் சிந்தனை அவனுக்கு என்ன ஓடிட்டு இருக்குன்னா, இறைவா நான் இப்ப வந்துடணும், இனிமேல் என்ன பிறவி வேண்டாம், உன்னோட நான் சேர்ந்துடணும், இறைவி, இந்த ஒற்றை சிந்தனை மட்டும்தான் இருக்கும். வீட்டுல இருந்தவங்களை கூட கவலைப்பட மாட்டான், அவங்கவுங்க வாழ்க்கைய அவங்க பாத்துக்குவாங்க. நம்ம அப்ப இந்த ரூட்டு பதிஞ்சா மட்டும் தெரிஞ்சா மட்டும் அப்ப லைஃப்ல எவ்வளவு ஃப்ரீனஸ் ஆயிருந்தீங்க. இப்ப நான் கத்துக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சி அதுதான். நீங்க நம்பிக்கையோடு என்னை உங்களுக்குள் பதிவு பண்ணுகின்ற பொழுது வாழ்க்கை பயமற்றுவிடும். ஆட்டோமேட்டிக்கா நீங்க போகக்கூடிய நாள் வரை உங்க வாழ்க்கை நடந்துகிட்டே இருக்கும், உங்களுக்கு தேவையானது கிடைச்சுக்கிட்டே இருக்கும். ஆனா உங்கள் சிந்தனை இறையோடு போய் சேருவது மட்டும்தான். அதை மட்டும்தான் வைக்கணும், வேற ஒண்ணும் வைக்கக்கூடாது.
வைக்க கூடாதுன்னா பேசாம பண்ணாம வாங்க, அதுல நடந்துட்டு இருக்கும். அது கேஷுவலா இருக்கும். பட் உங்களுடைய அண்டர் கரண்ட் கான்சன்ட்ரேஷன் முழுக்க இதுலதான். இதுதான் தியானம்.